MAYILADUTHURAI ரயில்வே நிலையத்தில் நடைபெற்று வரும் அம்ரித் பாரத் திட்ட பணிகளை விரைவுபடுத்த வலியுறுத்தியும், ரிசர்வேஷன் செய்யும் பயணிகளிடம் பணமாக பெற்றுக்கொள்ள வலியுறுத்தியும் ரயில்வே நிர்வாகத்தை கண்டித்து ரயில் பயணிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை ரயில்வே நிலையம் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்பாட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் அனைத்தும் மந்தகதியில் நடைபெற்று வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பணிகளை விரைவாகவும் தரமாகவும் செய்ய வலியுறுத்தியும், ஒன்றாவது நடைமேடை பகுதியில் நகரும் படிக்கட்டு மற்றும் லிப்ட் வசதி செய்து தர வலியுறுத்தியும், திருவாரூர் மார்க்கத்திலிருந்து வரும் ரயில்கள் அனைத்து பிளாட்பாரங்களிலும் செல்லுவது போல் இணைப்பு பாதை அமைக்க வலியுறுத்தியும், ரயில்வே ரிசர்வேஷன் பகுதியில் ஜிபே உள்ளிட்ட ஆன்லைன் பேமெண்ட் மட்டுமே செல்லுபடியாகும் என்ற வாய்மொழி உத்தரவு காரணமாக முதியோர்கள் மற்றும் படிக்காத பாமரர்கள் அவதிக்குள்ளாகி வரும் நிலையில் பணத்தை பெற்றுக்கொண்டு டிக்கெட் மற்றும் ரிசர்வேஷன் செய்ய வலியுறுத்தியும், அனைத்து நடைமேடைகளிலும் அறிவிப்பு பலகை வைக்காத ரயில்வே நிர்வாகத்தை கண்டித்தும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மயிலாடுதுறை ரயில் பயணிகள் நலச்சங்கம் சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் மகாலிங்கம் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்று தங்களது கோஷங்களையும் வலியுறுத்தி கண்டன குரல் எழுப்பினர்.